பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வந்துவிட்டால ஒரு வகையான பரபரப்பு சமுதாயத்தில் நிலவுவதை பார்க்கிறோம் ஊடகங்கள் அது பற்றிய பல வகையான செய்திகள் பத்திரிகைகள் செய்திகள் காவல்துறை உஷாராகுதல் எச்சரிக்கை விடுத்தல் இதெல்லாம் ஒரே கலைபரமாக இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி வந்தால் மட்டும் வருது எத்தனையோ தினங்கள் கொண்டாடப்படுகிறது அன்னையர் தினம் கொண்டாடுறாங்க மனித உரிமைகள் தினம் கொண்டாடப்படுகிறது தாய்ப்பால் தினம் கொண்டாடுவாங்க இப்படி எத்தனையோ நாள்லாம் வருது அந்த நாட்களுக்கு இல்லாத ஒரு பரபரப்பு இந்த காதல் தினத்துக்கு மட்டும் வர வேண்டிய அவசியம் என்று வகையில் பார்க்கிற போது ஒரு மேல நாட்டு கலாச்சாரத்தினுடைய ஒரு இறக்குமதி என்று சொன்னால் அது மிகையாகாது ஏனென்றால் இன்று மேலை நாட்டை பொறுத்த வரையிலே அவர்கள் எத்தனையோ விஷயங்கள்ல முன்னேறி இருக்கிறாங்க நாம அதுல இருந்து பாடம் படிக்கலாம் கடினமாக உழைத்தல் நேரம் தவறாமை எதையும் ஆய்வு மனப்பான்மையோடு நோக்குதல் இடங்களை எல்லாம் தூய்மையாக வைத்திருத்தல் இப்படி எத்தனையோ விஷயங்கள் நாம் அவங்களிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது ஆனால் அதையெல்லாம் நம்ம கற்றுக்கொள்றது இல்லை அவடத்தில் இருக்கின்ற தீய பகுதிகள் மட்டும்தான் நம்முடைய கவனத்தை கவருகிறது அவடத்துல இருக்கிற மிகப்பெரிய பலவீனங்களில் ஒன்று இந்த ஆண் பெண் உறவுகள் குறித்த அவர்களுடைய பார்வை மிகவும் மோசமானது என்றுதான் சொல்ல வேண்டும் அவர்களை பொறுத்தவரையில் இந்த ஆண் பெண் உறவு விஷயத்துல ரெண்டு விஷயத்தில் அவங்க கவனமா இருக்குமா இருப்பதாக நமக்கு தெரியுது ஒன்று ஆண்களும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சம்மதித்து எதை வேண்டுமானாலும் செய்யலாம் கான்சன்சஸ் சம்மதம் வேண்டும் அவங்க கல்யாணம் முடிச்சிருக்கலாம் கல்யாணம் முடிக்காம இருக்கலாம் எப்படி இருக்கலாம் அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை இருவரின் சம்மதத்தின் பேரில் யாரும் எப்படியும் உறவு கொள்ளலாம் எந்த அளவுக்கு என்றால் நெருங்கிய உறவினர்கள் நம்முடைய சமுதாயத்தில் இவற்றையெல்லாம் எந்த உறவுகளையெல்லாம் அசிங்கம் என்று நாம் கருதுவோமோ முறைகேடானது என்று நாம் கருதுவோமோ இவற்றை கூட என்ன தவறு இருக்கு இதில் என்ன இருக்கு ரெண்டு பேரும் சம்மதிச்சா போதும் இன்செஸ்ட் என்று சொல்லிக்கிறோமே நெருங்கிய உறவுகள் மிக மிக நெருங்கிய உறவுகள் தகப்பன் பிள்ளை சகோதரன் சகோதரி இவற்றை கூட அவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் ரெண்டு பேரும் சம்மதிச்சா எது வேணாலும் செஞ்சுக்கலாம் எங்கே வேணாலும் செஞ்சுக்கலாம் அது வீட்டுக்குள் தான் செய்ய வேண்டும் என்பதாக அல்ல நாலு சுவர்கள் நடப்பதை எல்லாம் நடுத்தரவில் கூட செய்யலாம் அதுல என்ன தவறு இருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சம்மதிக்கிறோம் இல்லாமல் செய்வதுதான் தவறு இது ஒரு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற முடியும் இன்னொன்று எதை செய்தாலும் உடலுக்கு பாதகம் வராமல் பார்த்துக்கொள் சேஃப் செக்ஸ் பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்துக்கொள் சேஃப் ஆண் உரை போட்டுக்கொள் தடுப்பு மருந்துகளை எடுத்துக்கொள் இந்த ரெண்டு தான் அவங்க இந்த ஆண் பெண் உறவுக்காக வைத்திருக்கிற கட்டுப்பாடு ரெண்டு தான் சம்மதம் பாதுகாப்பான வரும் மற்றபடி எப்படியும் இருந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலை கிட்டத்தட்ட இப்போது இந்த காதரதனத்தை கூட அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நாம் இங்கே பார்க்க முடிகிறது காதரத்து அன்று என்னெல்லாம் நடக்கிறது என்று பாருங்கள் இன்னைக்கு பூங்காக்களுக்கு போக முடியல பீச்சுக்கு போக முடியல குடும்பத்தவரையெல்லாம் எல்லாம் அழைத்து கொண்டு போக முடியவில்லை இவர்கள் செய்கிற அந்த சேட்டைகள் சில்மிஷங்கள் எல்லாம் இருக்க சைக்கிளை கண்ணை புத்தி நாம தான் கண்ணை புத்திக்கணும் அவங்களுக்கு எந்த கூச்சம் மாதிரி நமக்கு தெரியல அவர்களுக்கு நாணம் இருப்பதாக நமக்கத்தில் நாம் தான் தலையை கொண்டும் கண்ணை மூடிக்கொண்டும் போக வேண்டிய நிலைக்கு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறோம் ஆக இந்த அளவுக்கு கலாச்சார சீரழிவு ஓரளவுக்கு ஊடகங்களும் இதனை வளர்க்கின்றன ஆபாச பத்திரிகைகள் ஆபாச படங்கள் ஊடகங்களில் ஆபாசத்தை சொல்கின்ற சீரியல்கள் இவையெல்லாம் மிக தாராளமாக வந்து கொண்டிருக்கின்றன இவற்றையெல்லாம் யாரும் கட்டுப்படுத்துவாரும் இல்லை இதை பற்றி கவலைப்படுவாரும் இல்லை இதெல்லாம் காலத்தின் வளர்ச்சிங்க நாகரிகத்தின் வளர்ச்சிங்க இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க என்று எல்லோரும் தங்களை சமாதானப்படுத்தி கொண்டார்கள் இப்போ காதல்ன்றாங்க இவங்க உண்மைதான் காதல் வந்து மனிதனுடைய இயற்கை யாரும் மறக்க முடியாது காதல் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை இல்லையா அன்பு பல வகையான அன்பு பெற்றோர் பிள்ளைக்கிடையே அன்பு படைத்தவனுக்கும் படைப்புகளுக்கும் இடையே உள்ள அன்பு அதே போல ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே உள்ள ஒரு அன்பு இருப்பதை ஏற்கதான் ஆனா எது உண்மையான அன்பு திருமணத்துக்கு முன்னர் வருவதா திருமணத்திற்கு பின்னர் வருவதா என்பதுதான் கேள்வி உடல் சார்ந்த அன்பா உள்ளம் சார்ந்த அன்பா இதுதான் நமக்கு முன்னால உள்ள கேள்வி காதல்ன்றாங்க ஒரே சமயத்தில் பல பெண்களை காதலிப்பதே நமக்கு புரியல ஒரு பெண்ணை காதலிக்கிறான் இவ்வளவு விட்டுட்டு அவள்கிட்ட போறான் இது ஏன்னு நமக்கு புரியல காதலித்த பெண்ணையே கடைசி வரை மனம் முடிப்பதில்லையே ஏன் அது நமக்கு புரியல காதலித்த பெண்ணை கர்ப்பமாக்கிவிட்டு கைவிட்டு விட்டு ஓடுவதே நமக்கு புரியல எப்படி காதலில் அன்பை அல்ல இவர்கள் பரிமாறிக்கொண்டது உடலை ஆகவே இவற்றுக்கெல்லாம் காதல் என்று பெயர் சூட்டுவதே தவறு உண்மையான காதல் எப்போது மலர முடியும் என்று சொன்னால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு ஒருவருடைய உணர்வுகளை ஒருவர் மதித்து கொண்டு ஒருவர் மீது ஒருவர் அக்கறை கொண்டு ஒருவருக்காக மற்றவர் விட்டு கொடுத்து ஒருவருக்காக மற்றவர் தியாகம் செய்து இந்த நிலை வருகிறபோது தான் அது காதலாம் இப்போ குரான் சொல்லுவதில்லை இவர்களுக்கு அவர்கள் ஆடை அவர்களுக்கு ஆண்களுக்கு பெண்கள் ஆடை பெண்களுக்கு ஆண்கள் ஆடை ஆடை போன்று இருக்கணும் காதலுக்கு இதோட சிறந்த இலக்கணம் எதுவுமே சொல்ல முடியாது ஆடை மானத்தை மறைப்பதைப் போல கணவனுடைய மானத்தை பெண்ணும் பெண்ணினுடைய மானத்தை கணவனும் மறைக்க வேண்டும் ஆடை அழகு தருவதைப் போல இவள் அவளுக்கு அழகு தர வேண்டும் அவன் அவளுக்கு அழகு தர வேண்டும் ஆடை பாதுகாப்பு அளிக்கிறது வெப்பத்திலிருந்தும் குளிலிருந்தும் பாதுகாப்பு அளிக்கிறது போல ஒரு குரூர் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் ஆடைதான் உலகில் உள்ள பொருளிலேயே மனிதனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது அதே போல நெருக்கமாக இருக்கணும் இதை விட காதலுக்கு என்ன விளக்கம் சொல்ல முடியும் இவையெல்லாம் வந்தால் காதல் இது எப்போது வருங்க திருமணத்துக்கு முன்னர் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு திருமணத்திற்கு முன்னர் முழுக்க முழுக்க அது உடல் சார்ந்ததாகவே இருக்கிறது ஒரு பெண்ணை பார்த்தா பிடிக்கலாம் அதில் ஒன்றும் தப்பில்லை ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ பார்த்தால் கவர்ச்சி ஏற்படுவது மனித இயற்கையில் ஒன்று அப்படி என்றால் இருவரும் உட்காந்து பேசலை அந்த அப்பா எனக்கு பிடிக்குது பிடிக்குது நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்வோம் வா அப்பா அப்பாட்ட பேசுவோம் அப்படித்தான் அது முடிய வேண்டுமே தவிர நாள் கணக்கில் வருடக்கணக்கில் மாதக்கணக்கில் தனிமையிலே சந்திப்பதும் உலா வருவதும் கடற்கரையிலே சுற்றுவதும் பீச்சிலே சுற்றுவதும் அது எங்கே போய் முடியும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஆக காதல் என்பது திருமணத்திற்கு பின்னர் வருவது ஏன் உதிய வயதில் கூட வருவது இன்னைக்கு கூட எத்தனை பேரை பார்க்குறோம் கணவனை இணந்த மனைவியர் பல பேர் எவ்வளவு மன உளைச்சலுக்கும் கஷ்டத்திற்கும் ஆளாகி இருக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன் ஐயோ அவர் போயிட்டாரே அவர் போயிட்டாரே என்று கடைசி வரை இயக்கப்படுகிற மனைவியரையும் பார்க்கிறோம் அதே போல மனைவியை இழந்த பல கணவர்கள் படுகிற துன்பங்களையும் நான் வாழ்க்கையில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் ஆக எவ்வளவு அன்பு இருந்தால் இருவருக்கு மத்தியில் இணக்கம் இருந்திருந்தால் இத்தகைய ஒரு பாதிப்புகள் அவருடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கும் அதான் அன்பு நம் அடிக்கடி பல உதாரணங்களை சொல்வார்கள் ரோமியோ ஜூலியட் லைலா மஜூன் இதெல்லாம் விடுங்க உண்மையான வாழ்க்கையில் அன்பாக வாழ்ந்தோட வரலாறுகளை பாருங்கள் இப்போ கால் மார்க்ஸ் வரலாறு அடிக்கடி எல்லோருமே சொல்வார்கள் அவரும் ஜென்னி என்ற பெண்ணை மணந்து கொண்டார் தன்னை விட நான்கு வயது மூத்த அந்த பெண்ணை மணந்து கொண்டார் இவர் அவர் செல்வத்திலே பிறந்தவர் அந்த அம்மையார் இவர் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் சகித்தவர் ஒரு இயக்கத்தை வழிநடத்தியவர் இவருக்கு குழந்தை பிறந்த போது தொட்டில் கூட இல்லை அதை சகித்துக் கொண்டார் குழந்தை இறந்த போது சவப்பெட்டி கூட இவரால் கொடுக்க முடியவில்லை ஆக வறுமையிலும் துன்பத்திலும் வாழ்க்கையை நடத்திய போது அந்த அம்மையார் கடைசி வரை துணையாக இருந்ததை ஒரு நல்ல தம்பதியருக்கு இலக்கணமாக இலக்கியங்களிலே அடிக்கடி பத்திரிகைகளிலே சுட்டி காட்டுவதுண்டு பெருமான சலல்லாஹ் அலேசோட வாழ்க்கையை பாருங்கள் தன்னை விட நாற்பது வயது மூத்த கதீஜா என்ற பெண்ணை மணந்தார் அன்பு செலுத்தினார் அந்த அம்மையார் நாயகத்திற்காக தன்னுடைய முழு செல்வத்தையுமே தியாகம் செய்தார் எல்லா கட்டங்களிலும் துணையாக இருந்தார் இவருக்கு இறைவனிடமிருந்து வேத வழிபாடு வந்தபோது போது பெருமானார் பயந்து போனார் அவருக்கு அந்த சமயத்திலே ஆதரவு கொடுத்தது யார் என்றால் அவர்கள்தான் அவர்கள்தான் அவர் ஹீரா என்ற குகையிலே தியானத்திலே மூழ்கி ஒவ்வொரு நாளும் உணவெடுத்து சென்று அவருக்கு கொடுத்தவர் அவர்தான் எல்லா கஷ்டங்களின் போதும் துன்பங்களின் போதும் ஆதரவாக இருந்தவர் அவர்தான் ஆகவேதான் சொன்னார் பிற்காலத்திலே ஒரு மனைவி அவரிடத்தில் சொல்ல போது ஏன் அந்த அம்மையாரை நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அந்த கிளவி போனா அதை பத்தி என்ன பேசிட்டு இருக்கீங்களே என்று சொன்னபோது கதிஜாவை விட சிறந்த மனைவியா கிடையவே கிடையாது இந்த உலகமே என்னை ஏற்க மறுத்த போது அவள் தான் ஏற்றுக்கொண்டாள் தன்னையும் தனது செல்வத்தையும் எனக்காக தியாகம் செய்தால் அவளை போன்ற ஒரு மனைவி எனக்கு கிட்டவே மாட்டாள் என்று பெருமானார் காலமெல்லாம் இயங்கினார்கள் அதுதான் காதலுங்க அதுதான் காதல் அதுக்கு பேர் தான் காதல் ஆக உள்ளம் சார்ந்து வருவதுதான் காதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆக இந்த வெளி கவர்ச்சியிலே மயங்காதீர்கள் இது எங்கு கொண்டு போய் உடுங்கிறத பாருங்க இது நான் கற்பனையா மேல் மேல்நாட்ட பாத்துக்கிடுங்க இந்த ஆண் பெண் உறவுகளிலே எந்த தடையும் விதிக்காத காரணத்தினால் அங்கே என்னவாக ஆகியிருக்கிறது டீன் ஏஜ் பிரெக்னன்சிஸ் இருபது வயதுக்குள்ளேயே ஆகுதல் கருக்கலைப்புகள் சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி என்னன்னா குழந்தையை பார்த்துட்டு ஓடி போயிடுவான் அந்த குழந்தை அம்மாவோட இருக்கும் அல்லது அப்பாவோட இருக்கும் சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி தாயோ தந்தையோட ஒரு ஆளோட தான் வாழும் குடும்பமாக பெற்றோரோடு முழு ரெண்டு பெற்றோரோட வாழ்வதில்லை இப்படியே போய் குடும்பமே இல்லைன்னு தகப்பன் பேர் தெரியாத குழந்தைகள் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் ஆகிவிட்டது நமது நாட்டிற்கும் வேண்டுமா சிந்தியுங்கள் கவர்ச்சிகளிலே நாம் பயங்க வேண்டாம் அடுத்தபடியாக இதை எப்படி எதிர்கொள்வது இது போன்ற இந்த இளைஞருடைய வேகத்திற்கு எப்படி தடை போடுவது சில இயக்கங்கள் வன்முறை பாதையை தேர்ந்தெடுத்திருக்கின்றன குறிப்பாக வகுப்புவாத இயக்கங்கள் வகுப்புவாத பரிவாரங்கள் இந்த காதல் துறத்தன்று இளைஞர்களை அடிப்பது அவர் முகத்தில் பூசுவது எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா சில சமயங்களில் அண்ணனும் தங்கச்சியும் ஒன்றா போயிட்டு இருப்பாங்க அண்ணனும் தங்கச்சியும் ஒன்றா போயிட்டு ஏ என்ன காதலிக்கிறீங்களா என்று அவங்களை அடிப்பது நடன விடுதிகளுக்கு சொல்லிட்டு கலாட்டா பண்ணுவது அடித்து நொறுக்குவது ஆனால் அது வகுப்புவாதிகள் அப்படித்தான் செய்வாங்க ஏன்னா வகுப்புவாதிகள் உருட்டுக்கட்டைகளுக்காக பயிற்று வைக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு வன்முறை பாதை தான் தெரியும் துவேஷத்தை உண்டு பண்ணுவதுதானே அவர்களுடைய வேலை துவேஷத்தை உண்டு பண்ணுவது சமுதாயங்களை பிளப்பது கலவரங்களை உண்டு பண்ணுவது செய்திகளை பரப்புவது இதுதானே வகுப்புவாத பரிவாரங்கள் செய்கிற வேலை தானே அதே வேலை தான் இந்த காதல் நிறத்தும் அவர்கள் காட்டுகிறார்கள் காஷ்மீரத்திலே கூட பெண்கள் புருக்கா போடாமல் போனதற்காக அங்குள்ள சில இளைஞர்கள் ஆசிடை உரினார்கள் அதுவும் ஒரு தீவிரவாத செயல் தான் அதையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆக இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்தெல்லாம் இந்த தவறுக்கு முடிவு காண முடியாது ஆக அவர்களுக்கு நல்ல முறையிலே கருத்துக்களை சொல்ல வேண்டும் இந்த காதல் தினம் என்பது என்னென்ன பாதிப்புகளை சமுதாயத்தில் ஏற்படுகிறது ஏற்படுத்துகிறது ஆக அறிவுப்பூர்வமான அணுகுமுறை தான் சிந்தனை மாற்றம் தான் இவற்றையெல்லாம் கொண்டு நிறுத்தும் இவற்றை தடுத்து நிறுத்தும் மேல்நாட்டில் என்ன சீரழிவுகள் ஏற்பட்டுக்கணும் அதுபோன்ற இங்கே வருவதை நீங்கள் விரும்புகின்றீர்களா நம்முடைய குடும்ப அமைப்பு என்ன ஆகுது இந்தியாவினுடைய பலமே குடும்ப அமைப்பிலே இருக்கிறது ஆக இதையெல்லாம் நம்முடைய இளைஞர்களுக்கு இதமாக பதமாக அறிவுபூர்வமாக எடுத்துச் எடுத்து சொன்னால் காலப்போக்கில் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அடுத்தபடியாக திருமணத்தை பற்றி நாம் அதிகமாக பேச வேண்டும் திருமணத்தை எளிதாக ஆக்க வேண்டும் சொல்வார்கள் திருமணம் எளிதாக இருக்க வேண்டும் விபச்சாரம் புரிவது கடினமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள் ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா விபச்சாரம் புரிவது எளிதாக இருக்கிறது திருமணம் புரிவது கடினமாக இருக்கு நினைத்த மாத்திரத்தில் விபச்சார விடுதிக்கு செல்ல முடியும் விலை மாதங்களுக்கு பத்தியிலே செல்ல முடியும் ஆனால் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பெரிய தொகை வேண்டும் வரதட்சணை வேண்டும் திருமண விழாவுக்கு பெரிய மண்டபம் வேண்டும் செலவினங்கள் வேண்டும் ஆக இவற்றையெல்லாம் பயந்துக்கிட்டு திருமணமே தள்ளி கொண்டே போகிறார் உணர்ச்சிகளை எவ்வளவு காலத்திற்கு தாங்க முடியும் ஆகவே தனது வடிகாலாக இது போன்ற நிலைகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டு பெண்களோடும் ஆண்களோடும் சுற்றித் திரிவதும் விலை மாத சென்று தனது கற்பை இழக்கிறான் ஆகவே திருமணத்தினுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு மத்தியிலே சொல்ல வேண்டும் தள்ளி போடாதீங்க உணர்ச்சி பெருக்கெடுக்க ஆரம்பித்து விட்டால் திருமணம் புரிந்து கொள்வதான் சிறந்த தீர்வாக இருக்க முடியும் நவீன நாயகன் சொன்னார்கள் குடும்பத்தை சுமக்கின்ற சக்தி உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் திருமணம் புரிந்து கொள்ளுங்கள் ஆக குடும்ப பாரப்ப சமக்கக்கூடிய அளவுக்கு ஒருவனுக்கு சக்தி வந்துருச்சுன்னு வைங்க நீங்கள் திருமணம் புரிந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள் ஆக நாம் அதை தள்ளி போட்டு கொண்டு போவதனால் பல்வேறு வகையான தீமையான விளைவுகள் எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றன ஆகவே இவற்றை நாம் புரிந்து கொண்டு அதற்கு அதிகமான முக்கியத்துவத்தை நாம் தர வேண்டும் ஆகவே இந்த மேலை நாட்டு கலாச்சாரத்திலே மூழ்கி நம்முடைய நாணத்தை சுயமரியாதையை வெட்க உணர்வை குடும்ப அமைப்பை கற்பை எல்லாம் நாம் இழந்துவிடக்கூடாது ஆகவே இந்த பேரையே கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து காதலர் தினம் என்பதை மாற்றி சம்பதியர் தினம் என்று மாற்றினால் நன்றாக இருக்கும் ஸ்பௌசஸ் டே என்றால் காதல் உண்மையான காதல் திருமணத்திற்கு பின்னால் தான் வர முடியும் அப்போதான் ஒருவர் ஒரு புரிந்து கொள்ள முடியும் ஆகவே அப்படி அந்த பெயரை மாற்றி வைத்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து